Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண கஷ்டத்தை நீக்கும் சுக்கிர சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய க சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாகத்தான் விநாயக பெருமான் இருக்கிறார். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாகத்தான் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி இருக்கிறது. அதனால் தான் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி என்று நாம் கூறுகிறோம். அப்படிப்பட்ட சங்கடஹர சதுர்த்தி வெள்ளிக்கிழமை என்று வரும்போது பணம் தொடர்பான அனைத்து விதமான சங்கடங்களையும் தீர்த்து வைப்பார் விநாயக பெருமான். நாளைய நாளில் நாம் வீட்டிலேயே எளிமையான முறையில் விநாயகரை வழிபாடு செய்யும் முறையை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய வல்லமை படைத்த தெய்வமாக திகழக்கூடியவர்தான் விநாயக பெருமான். விநாயக பெருமானுக்குரிய சதுர்த்தி திதி எந்த கிழமையில் வருகிறதோ அதை பொறுத்து நம்முடைய வேண்டுதலை நாம் முன்வைக்கும் போது அந்த வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை, அதாவது சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை என்று சங்கடஹர சதுர்த்தி வருவது நம்முடைய பண கஷ்டத்தை நீக்கக்கூடியதாகவே இருக்கிறது. அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சங்கடஹர சதுர்த்தி வருகிறது என்பதால் நாளைய தினத்தில் நாம் எப்போதும் போல விநாயகரை ஆலயத்திற்கு சென்றோ அல்லது வீட்டிலேயே வழிபாடு செய்துவிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை கூடுதலாக செய்யும் போது பணம் தொடர்பான கஷ்டங்கள் தீருவதற்குரிய வழியையும் சுக்கிர பகவானின் அருளையும் பெற முடியும். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரையான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளோ இந்த பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக இரவு நேரத்தில் வரக்கூடிய எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகவே இருக்கிறது. சுக்கிர பகவானுக்கு உரிய தானியமாக திகழ்வது வெள்ளை மொச்சை. பொதுவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வெள்ளை மொச்சையை தெய்வத்திற்கு சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்யும் போது சுக்கிரனின் அருளை பெற முடியும் என்று சொல்லி கேள்விப்பட்டு இருக்கிறோம் அல்லவா? அந்த வகையில்தான் சங்கடஹர சதுர்த்தி நாளன்றும் நாம் வெள்ளை மொச்சையை பயன்படுத்த வேண்டும். ஒரு சிறிய கிண்ணத்திலோ அல்லது புதியதாக வாங்கிய அகல் விளக்கிலோ வெள்ளை மொச்சையை முழுமையாக நிரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் கிழங்கு மஞ்சள் ஒன்றை வைக்க வேண்டும். இந்த மஞ்சளை பிள்ளையார் பிடித்து வைப்பது போல நேராக மொச்சையின் மேல் வைத்து அந்த மஞ்சள் கிழங்கை பிள்ளையாராக பாவித்து அதற்கு குங்குமம் வைக்க வேண்டும். இதை விநாயக பெருமானின் படத்திற்கு முன்பாக வைத்துவிட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து பிறகு மலர்களாலும் அருகம்புல்லாலும் விநாயகரின் போற்றிக்களை கூறி அந்த மஞ்சள் விநாயகருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் அர்ச்சனை செய்யும் போது விநாயக பெருமானுக்கு பிடித்தமான இனிப்பு பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து செய்தால் இன்னும் கூடுதல் பலனை பெற முடியும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம்.
வெள்ளை மொச்சை மற்றும் கிழங்கு மஞ்சளை காலையிலேயே விநாயகரின் பாதத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். வழிபாட்டை இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள் செய்து கொள்ளலாம். இந்த மொச்சையும் கிழங்கு மஞ்சள் முழுவதும் விநாயகரின் பாதத்திலேயே இருக்கட்டும். மறுநாள் காலையில் கிழங்கு மஞ்சளை விநாயகரின் பாதத்தில் வைத்துவிட்டு மொச்சையை பறவைகளுக்கு தானமாக போட்டுவிட வேண்டும். இப்படி நாம் விநாயக பெருமானை வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளன்று வழிபாடு செய்யும் போது நம்முடைய பணம் தொடர்பான கஷ்டங்களும் சங்கடங்களும் தீரும். விநாயக பெருமானின் அருளையும் சுக்கிர பகவானின் அருளையும் ஒரு சேர பெறுவதற்குரிய ஒரு அற்புதமான வழிபாடாகத்தான் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு இருக்கிறது. இந்த வழிபாட்டை முழுமையாக பயன்படுத்தி பண கஷ்டத்தை தீர்ப்பதற்குரிய வழியை பெறலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.